எழுத்து இப். அடுத்து நாம் கற்றுக்கொள்ளப் போகும் மெய் எழுத்து இப். முதலில் இப் எழுத்து சொற்களை தெரிந்து கொள்வோம். இப் சீப்பு, பப்பாளி, கப்பல். இப்பொழுது இப் எழுத்தை எழுதும் முறையை பற்றி தெரிந்து கொள்வோமா? முதலில் மேலிருந்து ஒரு கீழ்நேர் கோடு வரைய வேண்டும். அதிலிருந்து வலதுபுறம் நோக்கி ஒரு படுக்கை கோடு வரைய வேண்டும். பின் அந்த படுக்கை கோட்டிலிருந்து மேல் நோக்கி ஒரு மேல்நேர் கோடு வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இப். மீண்டும் ஒரு முறை எழுதுவோமா? முதலில் மேலிருந்து ஒரு கீழ்நேர் கோடு வரைய வேண்டும். அதிலிருந்து வலதுபுறம் நோக்கி ஒரு படுக்கை கோடு வரைய வேண்டும். பின் அந்த படுக்கை கோட்டிலிருந்து மேல் நோக்கி ஒரு மேல்நேர் கோடு வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இப்.